அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மாந்திரீக வேலைகள் செய்து உங்களை பாதிக்கக்கூடிய எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்களுடைய எதிரி மாந்திரீக வேலைகள் செய்து உங்களை பாதிப்பவராக இருந்தால் அவர் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களை பாதிக்காமல் இருக்கவும் அவரை நீங்கள் வெற்றி கொள்ளவும் இந்த முறையை கண்டிப்பாக செய்து பலன் பெற முடியும். எதிரியை வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து முடித்த பிறகு நெற்றி நிறைய குலதெய்வ ஆலயத்தின் விபூதியை பூசிக்கொண்டு பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி வைத்து குலதெய்வ வழிபாடு செய்து முடித்த பிறகு முறைப்படி காப்பு கட்டி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி எடுத்து வந்த வெள்ளை எருக்கன் வேர், வேப்ப மரத்தின் வேர், விஷ்ணு கிராந்தி வேர், இந்த மூன்று வேரையும் ஒரு புதிய மண் சட்டியில் பச்சை கற்பூரம் வைத்து நன்றாக எரித்து சாம்பலாக மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அந்த சாம்பல் சூடு தணிந்த பிறகு உங்களுடைய இடது கையில் அந்த சாம்பலை கொட்டி அதில் நமது காணொலியில் இப்போது வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை என்ற அளவில் சொல்லிவிட்டு இந்த விபூதியை ஒரு சுத்தமான செவ்வில நீர் எடுத்து வந்து அதை சீவி அதன் உள்ளே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நீங்கள் எரித்து வைத்திருக்கும் மூன்று மூலிகைகளின் வேர் சாம்பலை உள்ளே போட்டு ஐந்து நிமிடம் கழித்து அதனை அப்படியே நீங்கள் சாப்பிட்டு விட வேண்டும். இவ்வாறு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு மாந்திரீக ரீதியான தொல்லைகள் கொடுக்கக்கூடிய எதிரியின் பெயர் தெரிந்தால் அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே குடிக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய எதிரி எந்த விதமான மாந்திரீக வேலைகள் செய்து உங்களை பாதிக்க நினைத்தாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தொந்தரவையும் செய்யாது. இதே முறையை தொடர்ந்து இருபத்தொரு நாள், அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு நாள் வரை நீங்கள் செய்தால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எதிரியால் எந்த பிரச்சனையும் வராது. அவரை நீங்கள் எளிதாக வெற்றி பெற முடியும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எதிரியை வெற்றி கொள்ள உதவக்கூடிய இந்த மூன்று மூலிகைகள் கலந்த சாம்பல் தேவைப்படும் நபர்கள் அல்லது எதிரியை வெற்றி கொள்ள உதவக்கூடிய நம்மிடம் கிடைக்கக்கூடிய எதிரி வசிய மை, எதிரி வசிய தாயத்து இவை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம்.